மக்களே, யார் இந்த philosopher சீரீஸ்ல இன்னைக்கு நாம பார்க்க போற ஃபர்ஸ்ட் philosopher ஷோப்பன்ஹவர்.
arthurschopenhauer.
தாத்தா ஷோப்பன்ஹவரை பிலாசபி பிரியர்களும் சிந்தனையாளர்களும் செல்லமா த டார்கெஸ்ட் philosopherனு கூப்பிடுவாங்க.
ஏன்னா இவரு வாழ்க்கையினுடைய ஹார்ஷ் ரியாலிட்டிஸ அன்அபாலஜெட்டிக்கா அவருடைய எழுத்துக்கள்ல பதிவு செஞ்சிருப்பாரு.
வாழ்க்கை இப்படி இல்லாம இருக்கணும், அப்படி இருக்கணும், இனிதா இருக்கணும், அற்புதமா இருக்கணும்ன்ற கம்பிக்கட்டு கதையெல்லாம் கட்டாமல்,
ஒரு ஐடியலிஸ்டிக் பாயிண்ட் ஆஃப் வியூ வைக்காமல் வாழ்க்கைய ரியலிஸ்டிக் பாயிண்ட் ஆஃப் வியூல புரிஞ்சுக்க முயற்சி செஞ்சாரு.
உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, தா இதுதான்டா வாழ்க்கை, இதுதான்டா ரியாலிட்டின்னு அவர் பதிவு செஞ்சுட்டு செத்துட்டாரு.
ஷோபன்ஹவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவை பெசிமிசம் பிரான்ச் ஆஃப் பிலாசபிக்குள்ள கிளாசிஃபை பண்ணுவாங்க.
வெஸ்டர்ன் பிலாசபி அரக்கன்னு கருதப்படுற நீச்சாவே இவருடைய பிலாசபி படிச்சுட்டு செத்த வாட அடிக்குதுன்னு பதிவு பண்றாரு.
பொதுவா பெசிமிசம்னு சொன்னாலே நிறைய பேருக்கு நெகட்டிவிட்டியை தூண்டுற மாதிரி தோணும்.
ஆனா படிக்க படிக்க புரிஞ்சுக்கிறீங்க, லைஃபோடைய சஃபரிங்ஸ் அண்ட் லிமிடேஷன்ஸ ஆனஸ்டாக எடுத்துக்கிட்டு
விஸ்டம் அண்ட் கம்பேஷனோட அணுகணும்னு வலியுறுத்துற ஒரு பிலாசபி.
கொடுமையும் கடுமையும் லைஃபோடைய டிஃபால்ட் ஸ்டேட்.
அதனால எல்லாருக்கிட்டையும் அன்பு செலுத்துங்கன்னு சொல்லி ஒரு பாசிட்டிவ் நோட்ல தான் அவர் முடிப்பாரு.
ஒரு பக்கம் பெசிமிசம் மூலமாக பகுத்தறிவு ஊக்க வைக்கிறாரு,
இன்னொரு பக்கம் வாழணும்ன்ற தூண்டுதல், அதாவது வில்லுன்ற ஐடியாவையே மூடத்தனமானதுன்னு சொல்றாரு.
எல்லா உயிரினங்களுக்கும் இந்த தூண்டுதல் இருக்கு, இது ஒரு blind and irrational force of நேச்சர்னு சொல்றாரு தாத்தா ஷோப்பன்ஹாவர்.
எல்லா பிலாசபர்ஸும் அவங்களுக்கு முந்தின philosophers அண்ட் ஆல்ரெடி இருந்த ஐடியாஸை வச்சுதான் உருவாவாங்க.
தாத்தா ஷோப்பன்ஹாவர் வெஸ்டர்ன் பிலாசபி மட்டும் இல்ல, உபனிஷத்துகள், வேதாந்தம், அப்புறம் புத்திஸ்ட் பிலாசபியும் கரைச்சு குடிச்சிருக்காப்ல.
பத்தொன்பதாவது நூற்றாண்டுல வாழ்ந்த ஒரு ஜெர்மன் philosopher இவர்.
இருபதாவது நூற்றாண்டுல Friedrich Nietzsche, Wittgenstein, Sigmund Freud, Dostoevsky and Leo Tolstoy போன்ற philosophers and ரைட்டர்ஸையும் இன்ஸ்பயர் பண்ணவர்.
ஷோப்பன்ஹவருடைய ஒர்க்ஸ்ல உங்களுக்கு ஏதாவது பிடிச்சது?
இல்ல வேற ஏதாவது philosophers பத்தி நாங்க பேசணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நினைச்சேன்னு கமெண்ட் பண்ணுங்க.
டேய்.
<clears throat> Finish.